ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. ஒரு குட்டி பையன் அவங்க அப்பா கூட ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. போகிற வழியில் ஒரு செப்பல் கடை. அதை கிராஸ் பண்ணும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த ஷோகேஸ் அவன் பார்க்குறான். அதில் ஒரு செப்பல், அந்த ஜம்ப் பண்ண லைட் எரியும் இல்லையா, அது டிஸ்பிளேயில் வச்சுருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்டே எனக்கு அது வேணும் அப்படின்னு ஆசையாக கேட்குறான். சாயங்காலம் வரும்போது நம்ம வாங்கிக்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஈவினிங் ரிட்டர்ன் வரும்போது அவர் தன்னுடைய மகன் அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த செப்பலோட விலையை பார்க்கும்போது அப்போதைக்கு அந்த தந்தைக்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. அவர் ஒரு டூ வீலர் மெக்கானிக். தன்னுடைய பையனை வந்து எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டார், தம்பி வாங்கிக்கலாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சாக்லேட் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஆனால் அவருடைய மனசுக்குள்ளே ஒரு நினப்பு, எப்படியாவது பையன் ஆசைப்படுறது அவன் கேட்டதை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சேமிக்கிறாரு. ஒரு 10 நாட்கள் போயிருக்கும். தன்னுடைய மகனை கூப்பிட்டுட்டு அந்த செப்பல் கடைக்கு போகிறாரு. தம்பி, உனக்கு பிடிச்ச செப்பல் நீ வாங்கிக்கோ, சைஸ் எடுத்து உனக்கு சூட் ஆகிற மாதிரி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மகனுடைய முகத்தில் வந்து பெரிய ஒரு மகிழ்ச்சியோ, ஐ நம்ம கேட்டது கிடைக்க போதோ அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு மகிழ்ச்சி இல்லாததோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய அப்பா கிட்ட வந்து அந்த பையன் வந்து ஒரு விஷயம் சொல்கிறான். அப்பாவுடைய கையை பிடிச்சி இழுத்து, அப்பா எனக்கு இந்த செப்பல் வேண்டாம், நான் இப்போ போட்டிருக்கிற மாதிரி எனக்கு 2 வாங்கி கொடுத்துருங்க இதே பணத்தில் அப்படின்னு சொல்கிறாராம். அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. ஏன் தம்பி, நீ தானே இதை ஆசையாக கேட்ட, உனக்காக தான் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து உன்னை கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த பையன் வந்து சொல்கிறாங்களாம், தன்னுடைய வகுப்பில் படிக்கிற தன்னுடைய குமார் வந்துட்டு செப்பலே இல்லாமல் டெய்லி ஸ்கூலுக்கு வராங்கப்பா, அவங்க அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவங்க வீட்டில் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக, அதனால் செப்பல் வாங்கி கொடுக்கலையா, இந்த வெயிலில் வந்து அவன் அந்த சூடு தாங்க முடியாமல் ஓடி வரான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதோடு மட்டும் இல்லாமல் எனக்கு காஸ்ட்லியாக அந்த செப்பல் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக கம்மி விலையில் ஒரே மாதிரி 2 செப்பல் வாங்கி கொடுங்க, நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறேன், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் 2 பேரும் ஒரே மாதிரி செப்பல் போடுறதுல அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொன்னோன்னே அப்பாவுக்கு வந்து அப்படியே ஆச்சரியமாக தன்னுடைய பையனை பார்த்தாராம். என்ன இந்த வயசில் என்ன ஒரு மெச்சூரிட்டி, எப்படி தன்னுடைய பையன் யோசிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். பெரிய உதவியாக கோடிக்கணக்கில் தான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, இல்லை ஒரு பெரிய ஆபத்தில் இருக்கும்போது தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சுற்றி நடக்குது, நம்மளால் உதவி செய்கிற நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அதோட மதிப்பு சின்னதோ பெருசோ, ஆனால் காலத்தால் ஒரு உதவி செய்தோம், இல்லாதவங்களுக்கு உதவி செய்தோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். படித்ததில் படித்தது. Thank you friends.